ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையோள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
திருவரங்கர் திருவிழா தாத்பரியங்கள். அரையர் சேவை நடைபெறும் முறை. இராப்பத்து திருநாட்களில் திருவாய்மொழி பாடி அபிநயிக்கப்படும். நாதமுனி மருமக்களான மேலையகத்தாழ்வான் கீழையகத்தாழ்வான் இருவருக்கும் எம்பெருமான் அரையர் என்ற பட்டமும் தலையில் அணியும் குல்லாவும் அளித்தார். இக்குல்லாய் கூம்பு வடிவில் இருக்கும். முகப்பில் தென்கலை திருமண் பதிக்கப்பட்டிருக்கும். தொங்கும் பரிவட்டமாக பட்டும் பருத்தியும் கலந்து காணப்படும். பெருமாள் சூடிக்கலைந்த மாலைகளையும் அளித்தனர். இவற்றையெல்லாம் அரையர்கள் தவிர ஏனையோர் அணிய உரிமையில்லை. அத்துடன் தம்முடைய மரபு வழியின் தோற்றத்தை நாதமுனிகளின் மருமக்களை கொண்டே கூறும் மரபும் உள்ளது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இச்சேவைக்கென அரையர் எடுத்துக்கொள்ளும் பாசுரங்கள் வருமாறு. ராப்பத்துக்குரியன. திருவாய்மொழியில் 1 1 1 2 10 1 ஒழிவில் காலம் ஒன்னும் தேவும் எங்கனேயோ என்ற அகப்பொருள் பாசுரம், கங்குலும் பகலும் என்ற அகப்பொருள் பாசுரம், நெடுமார்க்கடிமை, மாலை நன்னி, தாளதாமரை, முனியே நான்முகனே, ஆழ்வார் மோட்சமன்று சாற்று முறை ஆகியன இராப்பத்துக்குரியன. திருமங்கையாழ்வாரின் வாடினேன் வாடி வேடுபரி உற்சவமும் 10ஆம் நாள் பிரளயக்கலகமும் நடைபெறும். அப்போது மின்னொத்த நுண்ணிடை காதில் கடிப்பு அவரை உடுத்து பாசுரங்களும் நம்மாழ்வார் திருவாய்மொழி மின்னிடை மடவார்கள் நின்னருள் சூடுவார் என்ற பாசுரமும் சேவிக்கப்படும்.
அரையரின் இசையாடல். அரையர்கள் பாடும் பண் மிக பழமையானது, நாதமுனி காலத்தது. இந்த இசையுடன் கூடிய பாடல் இன்று திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆழ்வார் திருநகரி, மைசூரில் மேல்கோட்டை என்ற இடங்களில்தான் உள்ளது. வாடினேன் வாடி என்ற பாசுரத்திற்கு ஆழ்வார் திருநகரி அரையர் பாடுவது வேத பாராயணம் பண்ணுவது போன்ற இசையுடன் உள்ளது. இசையில் ராக வேறுபாடுகளை காட்டுவது போல அபிநய வேறுபாடுகளையும் அரையர் காட்டுகிறார். வாடினேன் வாடி என்ற பாசுரத்திற்கு தாமரை மலர் ஒன்று கூம்புவது போல கைகளால் அபிநயித்து காட்டுகிறார். மனவாட்டத்தை காட்டுவதற்கு அபிநயத்தை புறநிலையில் அன்றி அகநிலையில் அரையர் காட்டுவது அரையர் சேவையின் ஆடற் சிறப்பு. அதற்கு ஏற்றாற்போல அப்பாசுர இசையிலும் ராக வேறுபாட்டை காட்டுகிறார். இவ்வாறு நுட்பமாக ஆழ்வார் பாசுர உட்கருத்துக்களை இசை ஆடல் வழி அரையர் வெளிப்படுத்துகிறார். இசையில் காணப்படும் நிரவல் அரையர் ஒரே அடியை தொடரை பல்வேறு வகையில் அபிநயிப்பார் என்பதை காட்டுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे एकादश्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.